வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஇடி இப்போ 2025 நடந்துச்சு இல்லையா, அந்த டிஇடி கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய மேக்ஸை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? இது டிஇடிக்கும் உதவும், டிஎன்பிஎஸ்சிக்கும் உதவும். பேசிக் தான், ஈஸியாக ஆன்சர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத நமக்கு அந்த மெத்தட் தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, நான் கொஸ்டின் ரீட் பண்ணுறேன். அடுத்தடுத்து மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் 27. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மூன்று ஒற்றை எண்களின் கூடுதல் 27. அதுல அவற்றுள் பெரிய எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்று எண்கள் இருக்குது. 1 + 2 + 3 அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க. இந்த A + B + C அப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இது மூன்றுமே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஒற்றை எண்கள். அதுல மிகப்பெரிய எண் எது அப்படின்னு தான் இங்க கேட்டிருக்காங்க. இவற்றின் கூடுதல் என்னன்னு சொல்லிருக்காங்க, 27ன்னு கொடுத்தாங்க. அப்ப A + B + C is equal to 27. ஒற்றை எண்கள் தான் சொல்லிட்டாங்க. அப்ப ஒற்றை எண்கள் என்ன? ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டுமே வகுக்கணும் இல்லையா? அதுதான் ஒற்றை எண்கள். இப்ப நமக்கு 3, 5, 7, 9, 11, 13 இப்படி வருது ஒற்றை எண்கள். இதுல 27 எந்தெந்த எண்களை கூட்டினா 27 வருது. அடுத்தடுத்து இருக்கக்கூடியது இது மூணையும் ஆட் பண்ணி பாருங்க. 8 8 7 15 தான் வருது. இங்க 27ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது மூணும் கிடையாது. இப்ப அடுத்த மூணை ஆட் பண்ணி பாருங்க. 12 + 9 எவ்வளவு வருது? 21 தான் வருது. அதனால இதுவும் கிடையாது. ஓகேவா? இப்ப அடுத்த மூன்று எண்களை ஆட் பண்ணி பாருங்களேன். 11 + 9 20, 20 + 7 27. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க 27 வருது. இதுல பெரிய எண் எது? 11 தான். அப்ப நம்ம இங்க மிகப்பெரிய எண் 11 அப்படின்னு ஆன்சர் கண்டுபிடிச்ச போடுறோம். நம்ம இது நம்ம பேசிக்கா நம்ம சிந்திக்கணும் தான் இதெல்லாம் சொன்னேன். உங்களுக்கு ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க? 7, 11, 9, 13 இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எந்த அடுத்தடுத்த எண்கள் எதை கூட்டுனா நமக்கு 27 வருதுன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதுதான் கூட்ட போறோம். அப்ப இதுல இருக்கக்கூடிய பெரிய எண் 11 தான் அப்படின்னு ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒற்றை எண்கள் எப்படி வருது வரிசை, அதுக்காக இதை சொன்னேன். அடுத்ததா என்ன பார்க்கலாம்னு பார்க்குமா? அடுத்தது பாருங்க, 135 டிகிரியின் மிகை நிரப்பு கோணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப நிரப்பு கோணம்னா, நிரப்பு கோணம் என்பது 90 டிகிரி. நிரப்பு கோணம் எத்தனை டிகிரி? 90 டிகிரி.
அப்ப மிகை நிரப்பு கோணம் என்பது 180 டிகிரி. சரியா? இங்க நமக்கு எத்தனை டிகிரி கொடுத்துட்டாங்க? 135 டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்ப மிகை நிரப்பு கோணம் 180 டிகிரியில 135 டிகிரி போயிடுச்சுன்னா மீதி எவ்வளவு இருக்கு அதை நீங்க கணக்கு பண்ணணும். 135 சப்ராக்ட் பண்ணுங்க. 7 3 போச்சுன்னா 4, அவ்வளவுதான். அப்ப 135 டிகிரியின் மிகை நிரப்பு கோணம் 45 டிகிரி. இவ்வளவுதான் ஆன்சர். நமக்கு இந்த நிரப்பு கோணம் மிகை நிரப்பு கோணத்தோட அளவு தெரிஞ்சிருக்கணும். நிரப்பு கோணம்னா 90 டிகிரி, மிகை நிரப்பு கோணம்னா 180 டிகிரி. அது நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருந்தாதான் இதற்கான விடையை நம்ம ஈஸியா எழுத முடியும். அடுத்தது ஒண்ணு பார்க்கலாமா? அடுத்தது பாருங்க, பின் வருவனவற்றை ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசை அப்படின்னா நம்ம ஏணி ஞாபகம் வச்சுக்கோங்க, கீழே தான் நம்ம மேலே ஏற முடியும். அப்ப கீழே இருக்க சின்ன படி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப சின்ன எண்கள்ல இருந்து பெரிய எண்கள் வரைக்கும் வரிசைப்படுத்த போறோம். அதுதான் இங்க கொடுத்திருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்க பின்ன எண்களாக கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? 3/4. இரண்டாவதா என்ன கொடுத்துருக்காங்க? 2/5. மூன்றாவதாக 4/6. நான்காவதா என்ன கொடுத்துருக்காங்கன்னா -2/5ன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப எப்பவுமே சிறிய எண் அப்படின்னு நம்ம இதுல எடுக்கிறப்ப மைனஸ் எங்க இருக்குதோ அதுதான் சிறிய எண். சரியா? ஃபர்ஸ்ட் அப்ப இந்த டியை தான் எழுதிக்கிறோம். டி -2/5 அதுதான் சிறிய எண். அப்ப அதுக்கு அடுத்ததா என்னதான் இருக்கணும்? கண்டிப்பா அதே 2/5 பிளஸ்ல இருக்குது இல்லையா, அதான் இருக்கும். அப்ப பி 2/5 அதை எழுதிக்கிட்டோம். அடுத்தது மூன்றாவதா எந்த எண் இருக்கும்? இங்க பாருங்க, இங்க 3/4, இங்க 4/6ன்னு இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் பெரியது சிறியது கண்டுபிடிக்கணும். நம்ம இந்த இடத்துல எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்ணா நிறைய டைம் எடுக்கும். நீங்க என்ன யோசிக்கிறீங்க, என்ன யோசிக்கணும்னா, இப்ப நமக்கு ஒரு பெரிய பிஸ்கட் இருக்கு. அந்த பிஸ்கட் இங்க பாருங்க 3/4 இருக்கா, அதை 4 பாகங்களா பிரிக்கிறோம். அதுல 3 பாகத்தை தான் எடுத்துக்கிறோம். இப்ப இந்த 3 பாகத்தை எடுத்தா நிறைய வருதா? அடுத்தது அதே பிஸ்கட் தான், அதே சைஸ்ல தான் பிஸ்கட் இருக்கு. அந்த பிஸ்கட்டை எத்தனை பகுதிகளா பிரிச்சிருக்கோம்? 6 பகுதியா, 6 சமமான பகுதிகளாக பிரிக்கிறோம். அப்படி பிரிங்க. இப்ப இங்க ஈக்குவலா 2 பிரிச்சுட்டுமா? 1 2 3. இப்ப அதே தான் 4, பாருங்க 1 2 3 4 5.
6. இப்போ 6 பகுதிகளாக பிரிச்சிட்டோம். இந்த 6 பகுதியில் எத்தனை பகுதி எடுத்துக்கணும்? 4 பகுதி தான் எடுத்துக்கிறோம். இவ்வளோ தான் எடுத்துக்கிறோம். அப்போ மீதி இங்கே இவ்வளோ இருக்குது இல்லையா, இங்கே சின்னதாக இருக்குது. அப்போ எதுதான் இங்கே பெருசு, எது சிறுசு? அப்போ 4/6 அப்படிங்கிறது தான் சின்ன எண் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். இங்கே இவ்வளோதான் மீதி இருக்குது. அதனால C 4/6, next A 3/4. இவ்வளோதான் ஆன்சர். சின்ன எண்லேருந்து பெரிய எண் அதுதான் நம்ம கண்டுக்கிறோம். இப்போ புரிஞ்சது உங்களுக்கு? இது பின்ன எண்கள் இருக்குது, நம்ம குழப்பிக்க கூடாது. பின்ன எண்கள் இருந்தால் இந்த டினாமினேட்டர் பகுதி இருக்குது இல்லையா, பாதம் பகுதி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அதான் மொத்த எண். அதுலேருந்து இவ்வளோதான் எடுக்கிறோம். இப்போ என்கிட்ட 4 சாக்லேட் இருக்குது, அதில் 3 சாக்லேட்டை கொடுத்துட்டேன். இங்கே 5 சாக்லேட் இருக்குது, அதில் 2 சாக்லேட்டை கொடுத்துட்டேன். அப்படி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததுக்கு போகலாமா?